இது செரிஸ்வாச் இது வந்து வந்து ஒரு நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு பாக்கெட்டு, ஒரு செட்டு ஐம்பத்தி நாலுக்கு இருபத்தி ரெண்டு செட்டுக்கு வந்து ரெண்டு பாக்கெட் வந்து இரநூறு லிட்டர் தண்ணிக்கு போட்டு அடித்தா கிருமி நாசி வந்து கிருமிகள்லாம் செத்து போகுது. முதல்ல வந்து பால் பூச்சி விழுந்து கெடுதலாக இருந்தது. இப்போ இது அடித்ததுக்கு பின்னாடி வந்து ஈல்டு பரவாயில்ல. நூற்றி ஐம்பது முட்டை வச்சதுக்கு நூற்றி முப்பத்தி நாலு கிலோ வந்தது. இப்போ விலையும் ரேட்டு மேல் ரேட்டு போச்சு. நல்லா வந்து கிருமி நாசிகள் வந்து இதில் நல்லபடியாக க கண்ட்ரோல் ஆகுது.
இதுக்கு முன்னாடி என்ன கிருமி வந்துச்சு உங்களுக்கு?
இதுக்கு முன்னாடி பால் பூச்சி மாதிரி வந்தது, பால் பூச்சி மாதிரி வந்தது. பால் பூச்சிக்கு வந்து கண்ட்ரோலுக்கு வந்து இந்த கிருமிநாசி செட்டுக்கு சுத்தப்படுத்தும் போது ப்ளீச்சிங்க்கு பின்னாடி இதை போட்டு அடித்தோம்னா வந்து கிருமிநாசி வந்து நல்லபடியாக கண்ட்ரோல் ஆகுது. நான் ஓரளவுக்கு பரவாயில்ல. இது அடித்ததுக்கு பின்னாடி ஈல்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
ஈல்டுங்களா நல்லா இருக்குங்களா?
மார்க்கெட்டு நிலவரப்படி வந்து செரிக்கேர் மருந்துகள் பூரா யூஸ் பண்ணோம். யூஸ் பண்ணங்காட்டி அதுக்கு பின்னாடி வந்து முதல்ல ரேட்டு வந்து கம்மியான அளவுக்கு வந்து ஈல்டு கூடு வந்து மெல்ட்டாக கெட்டி இல்லாமல் இருந்தது. இப்போ அதை யூஸ் பண்ணதுக்கு பின்னாடி வந்து கூடு கெட்டியாக இருக்குது. மார்க்கெட்டில் வந்து நம்மளுக்கு மேல் ரேட்டு போகுது. நல்லபடியாக ஈல்டு மருந்து நல்லபடியாக பண்ணுங்க. நம்ம பட்டு விவசாயிகள் அனைவரும் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக செய்யலாம். நல்ல ஒன்றும் பரவாயில்ல, நல்ல ஈல்டு நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்குது.
சரி.